செய்திகள். அனுரவை வீழ்த்த புதிய திட்டம், முன்னாள் ஜனாதிபதிகளுடன் சஜித்தும் பொதுக்கூட்டணி. முன்னாள் எம்பிக்களின் மெய்ப்பாதுகாவலர்களை உடனடியாக திரும்பப் பெற ஜனாதிபதி உத்தரவு. பொதுத் தேர்தலில் அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒரே சின்னத்தில் போட்டியிடுவது தொடர்பில் ranil விக்ரமசிங்க தலைமையில் கலந்துரையாடல். விரைவில் கைதாகப் போகும் முக்கிய தமிழ் அரசியல்வாதிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளரான ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவிப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, ranil விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோர் இணைந்து பொதுக்கூட்டணி அமைப்பது குறித்து பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் பொதுத் தேர்தலை இலக்கு வைத்து இந்த கூட்டணி அமைக்கப்பட உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் கொழும்பு இல்லத்தில் இதுகுறித்த சந்திப்பொன்று நேற்று நடைபெற்றுள்ளது. பொதுஜன முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் நேற்று நிட்டம்புவ பகுதியில் வைத்து சந்திப்பு ஒன்றை நடாத்தியிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிடுவது குறித்து நேற்று தினம் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நியமிக்கப்பட்டிருந்த மெய்ப்பாதுகாவலர்களை உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் திரும்பப் பெற உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரின் மெய்ப்பாதுகாவலர்களை தவிர இதர முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நியமிக்கப்பட்டிருந்த மெய்ப்பாதுகாவலர்களை உடனடியாக திரும்பப் பெற ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒரே சின்னத்தில் போட்டியிடுவது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தலைமையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள அரசியல் காரியாலயத்தில் உரையாற்றிய முன்னாள் ஐதேக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க, பொதுத் தேர்தலில் ஒன்றிணைந்து போட்டியிடுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியுடனான பேச்சுவார்த்தைகள் சாதகமான நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். பொதுத் தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிக்கு ஆதரவளித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினர் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்களுக்கிடையில் நேற்று பகல் முழுவதும் அவ்வப்போது இந்த கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன. ஒரே குழுவாக தேர்தலை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை உறுதியானது. எனினும் கட்சி மற்றும் சின்னம் எதிர்காலத்தில் தீர்மானிக்கப்படும் என SP Dissanayake தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலில் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர்களும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்த்தன தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியின் அதிகாரிகளும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மக்கள் நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்காக வாக்களித்திருக்கின்றார்கள். மாற்றத்தை மக்கள் விரும்புகின்றவர்கள் என்பதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை என சிவில் சமூக செயற்பாட்டாளரான ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்தார். இதேவேளை இதற்கு முன்னர் இருந்த கிழக்கு மாகாண ஆளுநர் உள்ளிட்ட குழுவினர் அங்கு செய்த அட்டகாசங்கள் மிக அதிகம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் கைதாகப் போகின்றவர்களில் முக்கிய தமிழ் அரசியல்வாதிகளும் உள்ளடங்குவதாக அவர் இதன்போது குறிப்பிட்டார். தமிழ் இணையதள செய்தி சேவைக்கு வழங்கிய விசேட நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மாளிகைக்கு அருகிலுள்ள சர்ஃபரோன் ஜெயதிலக மாவத்தை மற்றும் ஜனாதிபதி மாவத்தை இன்று வெள்ளிக்கிழமை முதல் பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரைக்கமைய இந்த வீதிகள் திறக்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்தார். ஜனாதிபதி மாளிகையும் அதனை சூழவுள்ள பகுதிகளும் இதுவரை உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டு மூடப்பட்டிருந்தன. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அந்த அனைத்து வீதி தடைகளும் அகற்றப்பட்டு பல வருடங்களின் பின்னர் அப்பகுதியில் உள்ள வீதிகள் மக்கள் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டுள்ளன. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் பகுப்பாய்வு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இலங்கை மின்சார சபையின் தலைவர் திலக் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அதன் அறிக்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பதவிக்காலம் நிறைவடைந்துள்ளதாகவும் புதிய நாடாளுமன்ற கூட்டத்தின் பின்னர் புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் மக்களுக்கு அதிகபட்ச நிவாரணம் கிடைக்கும் வகையில் மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்பதே புதிய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என இலங்கை மின்சார சபையின் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன்